நம்முடைய உடலுக்கு ஆரோக்கிய நன்மைகளை தரக்கூடிய கருப்பு கவுனி அரிசியின் பலன்களை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to ThaenMittai YouTube channel. நம்முடைய பாரம்பரிய அரிசி வகைகளில் கருப்பு நிற அரிசி வகையை சார்ந்தது இந்த கருப்பு கவுனி. இந்த அரிசி வகை சீனாவில் இருந்து வந்தது அப்படின்னும் அதை ஆரம்ப காலத்தில் மன்னர்கள் மட்டும் சாப்பிடும் அரிசி வகையாக இருந்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை ஆங்கிலத்தில் பர்பிள் ரைஸ், ஃபார்பிட்டன் ரைஸ் அப்படின்ற பெயர்களில் அழைக்கப்படுகிறது. கருப்பு கவுனி அரிசியில இரும்பு, கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், துத்தநாகம், தாமிரம், மக்னீசியம், செலினியம் மற்றும் மாலிப்டினம் ஆகிய சத்துக்கள் நிறைந்துள்ளன. கருப்பு கவுனி அரிசியை தினமும் எடுத்துக்கொள்வதால் கொலஸ்ட்ரால் அளவை குறைப்பதோடு இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. தினமும் கவுனி அரிசி எடுத்துக்கொள்வதால் எலும்புகளில் கால்சியம் அளவு அதிகரிக்கும் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. வலுவான எலும்புகளை உருவாக்க கால்சியம் சத்து தேவைப்படுகிறது. கருப்பு கவுனி அரிசியில் உள்ள அதிக அளவு நார்ச்சத்தானது எல்டிஎல் என்ற கெட்ட கொலஸ்ட்ரால் கொழுப்பின் அளவை குறைக்க உதவுகிறது. இதனால் இருதய பிரச்சனைகளின் அபாயத்தை குறைக்கிறது. வெள்ளை அரிசியுடன் ஒப்பிடும்போது அதிக அரிசியில் அதிக புரதச்சத்துக்கள் அடங்கியிருக்கிறது.
ஒப்பிடும்போது கருப்பு கவுனி அரிசியில் கருப்பு கவுனி
இதனால் இது உடலின் தசைகளை உருவாக்குவதில் முக்கிய பங்காற்றுகிறது. கருப்பு கவுனியில் அதிக அளவு பொட்டாசியம் நிறைந்துள்ளது. இது இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுவதோடு கொலஸ்ட்ரால் அளவையும் குறைத்து பக்கவாதம் வராமல் தடுக்கின்றது மற்றும் வயிற்றுப்போக்கு, குடல் வீக்கம் போன்ற பிரச்சனைகளையும் சரி செய்யவும் கருப்பு கவுனி அரிசி உதவுகிறது. கருப்பு கவுனி அரிசி கொண்டு செய்யப்பட்ட உணவுகளை ஆஸ்துமா நோயாளிகள் சாப்பிடுவதனால் இதில் உள்ள ஆந்தோசயனின் சத்துக்கள் ஆஸ்துமா நோயாளிகளின் நுரையீரலில் அதிக அளவு சளி உற்பத்தியாகாமல் தடுத்து அவர்களுக்கு நிவாரணம் அளிப்பதாக மருத்துவ ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். கரு கருப்பு கவுனி அரிசியில் உள்ள ஆந்தோசயனின் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் எனப்படும் மன அழுத்தம் மற்றும் மூளையில் ஏற்படும் அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. கருப்பு கவுனி அரிசியில் பைட்டோ நியூட்ராண்டுகள் மிக அதிகம். இவை உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கும் சீரான செயல்பாட்டுக்கும் மிக முக்கியம். இவை உடலில் உள்ள உறுப்புகளின் செயல்பாட்டுக்கு அவசியமான ஒன்று. குறிப்பாக இதய ஆரோக்கியம், குடல் ஆரோக்கியம், கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும்.
உடலில் இன்ஃப்ளமேஷன்கள் ஏற்படாமல் தடுக்கவும் ஏற்கனவே உள்ள இன்ஃப்ளமேஷன்கள் மற்றும் அதனால் ஏற்பட்ட வீக்கங்களையும் குறைக்க கருப்பு கவுனி அரிசி உதவி செய்யும். கருப்பு கவுனியில் உள்ள ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் உடல் வீக்கங்களை குறைக்க செய்கிறது. ஆஸ்துமா மற்றும் சுவாசம் தொடர்பான பிரச்சனை உள்ளவர்கள் கருப்பு கவுனி அரிசியை உணவாக எடுத்துக்கொள்வது நல்லது. இதில் உள்ள அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் மற்றும் ஆந்தோசயனின் என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் ஆஸ்துமாவை கட்டுப்படுத்தும். உடலில் உள்ள கழிவுகளை சுத்திகரித்து வெளியேற்றும் வேலையை இந்த கருப்பு கவுனி அரிசியில் உள்ள மூலக்கூறுகள் செய்கின்றன. பொதுவாக அதிக கார்போ உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது கல்லீரலில் நச்சுக்கள் சேரும். ஆனால் கருப்பு கவுனி அரிசியை எடுத்துக்கொள்ளும் போது அது கல்லீரலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி டீடாக்ஸ் செய்யும் வேலையை செய்கிறது. வெள்ளை அரிசி, பிரவுன் ரைஸ், சிகப்பு அரிசி என எல்லா வகை பாரம்பரிய அரிசி மற்றும் வரகு, குதிரைவாலி, திணை உள்ளிட்ட சிறு தானிய வகைகளை காட்டிலும் கருப்பு கவுனி அரிசியில் கிளைசிமிக் குறியீடு மிக மிக குறைவு. இதை சாப்பிடும்போது இரத்தத்தில் சர்க்கரையை உயர்த்தும் வேகமும் விகிதமும் இதில் மிக மிக குறைவு. இது நீரிழிவு கட்டுப்படுத்துவதில் மிக பெரிய உதவி செய்யும். நீரிழிவு நோயாளிகள் கருப்பு கவுனி அரிசியை தினசரி உணவில் சேர்த்துக் கொள்வது மிக மிக நல்லது. உயர் இரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவர்களுக்கு அதன் விகிதம் அதிகரிக்கும் போது அத்திரோஸ்க்ளேரோசிஸ் என்னும் பிரச்சனை உண்டாகும். இந்த பிரச்சனை என்னவென்றால் இரத்த குழாய்களில் அடைப்பு மற்றும் உறைதல் ஆகிய ஆபத்துக்களை ஏற்படுத்தக்கூடும். இந்த பிரச்சனையை சரி செய்வதில் கருப்பு கவுனிக்கு முக்கிய இடம் உண்டு. அதே போல இரத்த அழுத்தத்தையும் சீராக வைத்திருக்க செய்யும். கருப்பு கவுனி அரிசியை உணவில் சேர்க்கும் போது இரத்த குழாய்களில் கொழுப்பு படிதலை தடுக்கும். அதோடு இரத்தத்தில் இருக்கும் எல்டிஎல் எனும் கெட்ட கொலஸ்ட்ராலை கரைத்து வெளியேற்றி ஹெச்டிஎல் என்னும் நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்க செய்யும். புற்றுநோய் ஆபத்து. கருப்பு கவுனி அரிசி என்றாலே அது புற்றுநோயை எதிர்த்து போராடவும் புற்றுநோய் செல்களை தாக்கி அழிக்கவும் உதவி செய்யும் அரிசி என்று சொல்லப்படுகிறது. இந்த கருப்பு கவுனியில் உள்ள ஆந்தோசயனின் என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை அதிகமாக கொண்டிருக்கிறது. அதனால் புற்றுநோய் ஆபத்தை குறைக்க இந்த அரிசியை அதிகமாக சேர்த்து கொள்ளலாம். முடி வளர்ச்சி. கருப்பு கவுனி அரிசியில் உள்ள அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் மற்றும் பிற மினரல்களும் தலைமுடி உதிர்வை தடுத்து முடி வளர்ச்சியை தூண்டக்கூடியதாக இருக்கிறது. அதோடு கருப்பு கவுனியில் உள்ள புரதங்கள் மற்றும் விட்டமின் இ ஆகியவை முடியின் வளர்ச்சியை தூண்டக்கூடியவை ஆக உள்ளது.
கண் ஆரோக்கியம். ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையுமே மேம்படுத்துவதில் கருப்பு கவுனி அரிசிக்கு மிக முக்கிய பங்குண்டு. அதில் கண் ஆரோக்கியமும் ஒன்று. கருப்பு கவுனியில் இருக்கும் பீட்டா கரோட்டின் ஆகியவை கண் ஆரோக்கியத்திற்கு தேவையான அடிப்படையான ஊட்டச்சத்து. அதோடு இதில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் கண்களில் ஏற்படும் இன்ஃப்ளமேஷனை குறைத்து கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கின்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.